Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது previous year maths test batch சீரீஸில் டே நம்பர் 20க்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டே நம்பர் 20ல் நம்ம என்ன கொஸ்டின் கேட்டிருந்தோம்னா group 4 2016க்கான மேக்ஸ் கொஸ்டின் தான் நம்ம பார்த்துருந்தது. ஸோ இதுலேயும் நிறையா கொஸ்டின் நம்ம நார்மல் மெத்தட் பண்ணோம்னா நிறையா டைம் எடுக்கும். ஷார்ட்கட்டு உங்களுக்காக ரெடியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ முழுசாக நீங்கள் கவனிங்க. ஆக்சுவலாக நான் பார்ட் 1ல் ஒரு 13 கொஸ்டினும் பார்ட் 2ல் ஒரு 12 கொஸ்டின் நான் கொடுப்பேன். இந்த ரெண்டு பார்ட்டுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ group 4ல் எந்த அளவுக்கு டைம் எடுக்கிற அளவுக்கு கொஸ்டினும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த ஒரு கொஸ்டின் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ரைட், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். -1 2/7ன்னு இருக்குது. அப்போ இது ஒரு கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டேரெக்டாகவே அது ஒரு பின்னமாக மாற்றிடலாம். அப்போ ஓரேழு ஏழு மைனஸில் தான் ஆன்சர் வரும். ஃபஸ்ட் ஒருத்தோன்னே அப்போது ஓரேழு ஏழு, இங்கே மேலே 2 ஆட் பண்ணோம்னா 9ன்னு வருமா? அப்போது 9/7. அதே போல் இங்கே ப்ளஸ் இருந்தாலுமே கூட இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? மைனஸில் தான் ஆன்சர் வரும். நோட் பண்ணிக்கலாம். முவேலா 21 + 5 26/7. இங்கே ப்ளஸில் தான் இருக்குது. அப்போ நம்மளுக்கு ப்ளஸ் தான் ஆன்சர் கிடைக்கும். இங்கேயும் இங்கேயும் ப்ளஸ் தான் இருக்குது. ஆறேழா 42, 42 + 4 46 டிவைடட் பை 7. இப்போ இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா பேஸ் எல்லாத்துலேயுமே பின்ன வேல்யூவில் கீழே பகுதி எல்லாத்துலேயுமே 7 7 7ன்னு தானே இருக்குது. ஸோ அப்போ கண்டிப்பாக காமனாக நம்ம 7ன்னு எடுத்துக்கலாம். மேலே இருக்க வேல்யூ மட்டும் சிம்ப்ளை பண்ணாவே போதும். அதாவது -9 இருக்குது, -26 இருக்குது, +46 இருக்குது. இப்போது +46 தான் இருக்கலே பெருசு. அதில் 26 போணுச்சுன்னா மைனஸ் தானே 26, மைனஸ் 26 போணுச்சுன்னா பேலன்ஸ் 20 இருக்கும். இதுவும் ப்ளஸில் தானே இருக்கும். இதில் 9 போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 11 ப்ளஸில் தானே இருக்கும். அப்போ 11/7 தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ரொம்ப சிம்பிளானதான். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு நகரத்தின் மக்கள் தொகை 2014இல் 1,80,000. அது ஒவ்வொரு ஆண்டும் 20% பெருகுமானால் 2016ஆம் ஆண்டு மக்கள் தொகை என்ன? இப்போ ஸ்டார்டிங் 2014இல் எவ்வளோ இருக்குது? 1,80,000 இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு வருஷம் 20% அதிகரிக்குதா? அப்போ மொதல் வருஷம் 2015இல் 120/100. அதே போல் 2016இல் 120/100. இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். சிம்ப்ளை பண்ணலாமா? இப்போ இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் ஆயிரும். இந்த 2 0வும் இந்த 2 0வுமே கேன்சல் ஆயிரும். இப்போது நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா 120, அதே போல் 120ன்னு இருக்குது, இங்கே 18 இருக்குது. இதை தான் நம்ம மல்டிபிள் பண்ணணும். 18 இன்ட்டு 120 இன்ட்டு 120. இப்போ அந்த 0 0 மட்டும் தனியாக நோட் பண்ணுங்களேன். நோட் பண்ணியாச்சு. 2 0 இருந்துச்சு, 2 0 தனியாக நோட் பண்ணிட்டேன். இப்போ யூனிட் டிஜிட்டை மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள், டைம் சேவ் பண்ணலாம் அழகா. இப்போ இங்கே 2ன்னு இருக்குது, இங்கே 2, ஏன்னா அந்த 0 எடுத்தாச்சு. 2 4, 4 இன்ட்டு 8, 4 8 32. அப்போ 2ல் தானே முடியணும். இந்த 2 0க்கு அடுத்து கண்டிப்பாக 2ல் தான் முடியணும். ஆப்ஷனை கவனிங்க, ஆப்ஷன் பி மட்டும்தான் அந்த 200ன்னு முடியுது. ஸோ ஆப்ஷன் பி மட்டும்தான் அதுக்கான சரியான ஆன்சர். மல்டிபிள் பண்ணால் உங்களுக்கு 2,59,200 கிடைக்கும் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், யூனிட் டிஜிட்லேயே அவங்க ஆப்ஷன் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அதில் ஒரே ஒரு நம்பர் யூனிட் டிஜிட் கண்டுபிடிச்சோமா நமக்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ இது நீங்கள் டைம் சேவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 10 குழந்தைகளின் சராசரி மதிப்பெண் 80 எனில் அவர்களின் மொத்த மதிப்பெண் என்ன? வேற ஒன்றும் இல்லை, குழந்தைகளோட எண்ணிக்கையும் சராசரியையும் மல்டிபிள் பண்ணால் மொத்த மதிப்பெண் கிடச்சிரும். 10 இன்ட்டு 80 800. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 3 உங்கள் டேஷ் கொடுத்துருக்காங்க. 3 ஒரு டேஷ் தான், மைனஸ் கிடையாது, ஒரு டேஷ் இங்கே ஏதோ நம்பர் வரும். 25ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் அந்த டேஷ் குறிப்பிட்ட இந்த இடத்துல எந்த எண் போட்டால் அது ஒரு முழு வர்க்கமாகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது இதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா லாஸ்ட்டில் 25ன்னு முடியுது. ஸோ அந்த 25ன்னு முடிகிறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. எப்பயுமே 5 எண்டிங் ஸ்கொயர் தான் லாஸ்ட்டில் 25ஆக முடியும். ஓகேவா? இப்போது இதுக்கு அடுத்தது நம்ம என்ன நோட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இதுக்கு அடுத்து இப்போ இங்கே எக்ஸாம்பிள் வேறு ஏதாவது ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, இப்போ எக்ஸாம்பிள் 3ன்னு இருந்துச்சுன்னா இதுக்கு அடுத்த நம்பரை மல்டிபிள் பண்ணுவாங்க. ஓகேவா? மல்டிபிள் பண்ணி இங்கே முன்னாங்க 12னா இந்த மாதிரி நோட் பண்ணுவாங்க. இதுதான் 35 ஸ்கொயரோட வேல்யூ. இப்போ அதே போல் தான் இப்போ இங்கே 25ன்னு முடிஞ்சிருக்கு அப்படின்னா 5 எண்டிங் தான். இப்போ இதுக்கு அடுத்தது இப்போ 5 ஸ்கொயர் தான் இங்கே இருக்குது, லாஸ்ட்டில் 25 போயிருக்கு. இங்கேயும் 55 ஸ்கொயர் பண்ணுங்களே, 5க்கு அடுத்து எந்த நம்பர் போடுவோம், 6ன்னு தானே நம்ம போட்டு மல்டிபிள் பண்ணுவோம். 6 5 30 கிடைக்கும். ஓகே, அப்போ 30 25 இதுதான் ஒரு முழு வர்க்க எண். அப்போ இந்த இடத்துல என்ன வரணும், டேஷில் 0 தான் வரணும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ ஈஸியான ட்ரிக்கு மூலியமாகவே நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் மறந்துடாதீங்க. நான் ஒவ்வொரு கொஸ்டின்லுமே ஒவ்வொரு ட்ரிக்கு நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். தொடர்ந்து என்னோடய அந்த பிவிகே டெஸ்ட்டில் பார்க்குறவங்க கண்டிப்பாக நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறார்கள். ஆண் ஒரு வேலையை 4 நாட்கள் செய்து முடிப்பார். ஒரு பெண் அதே வேலையை 12 நாட்கள் செய்து முடிப்பார். அவ்வேலையை இருவரும் சேர்ந்து எத்தனை நாளே முடிப்பார்கள்? வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஆண் வந்து 4 நாளில் வேலை முடிக்கிறாங்க, ஒரு பெண் 12 நாளில் வேலையை முடிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படிங்கிறம்போது என்ன நோட் பண்ணுவோம்? XY by X plus Y note பண்ணுவோம். ரெண்டு பேர் நம்பரையும் மல்டிபிள் பண்ணுங்கள். 4 இன்ட்டு 12, ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள், 4 ப்ளஸ் 12. அப்போது இங்கே கீழே இருக்க வேலையை மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா அப்போ 4 இன்ட்டு 12 அப்படியே வச்சுக்கோங்க. 4 ப்ளஸ் 12 16 வரும். ஒரு நாள் 4, 4 நாங்க 16, ஒரு நாள் 4, முன்னாங்க 12. அப்போது 3 நாளில் அவங்க வேலையை முடிச்சிருவாங்க. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளில் எவை செங்கோண முக்கோணத்தை அமைக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு ரூல் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம செங்கோண முக்கோணமாக இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? இப்போது இதில் நம்ம எதை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பித்தாகரஸ் தியரம். ஓகே, பித்தாகரஸ் தேற்றம்னு இருக்கா, அதான் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். அதாவது இதை கர்ணம் ஸ்கொயர் நம்ம சொல்லலாமா? இந்த சைடு இருக்குது, அதாவது இப்போ இது ஏபின்னு எடுத்துக்கலாம், சிங்கிறது கர்ணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை பித்தாகரஸ் தேற்றங்கிறது என்ன? சி ஸ்கொயர், அந்த கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு மற்ற ரெண்டு பக்கங்களோட வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அப்போ A square plus B square இதுதான். ஓகே, இப்போ இதுதான் பித்தாகரஸ் தியரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது பெரிய நம்பரோ அதான் கர்ணம் நீங்கள் எடுத்துக்கணும். புரிஞ்சுங்களா? ஹைப்போதினஸ் எடுத்துக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கவனிங்க, 6 9 12. இதில் வந்து 12 தானே பெரிய வேல்யூ. 12 ஸ்கொயர்டு ஈக்குவல் டு மற்ற ரெண்டு எப்படி வேணால் நீங்கள் நோட் பண்ணிடலாம், 6 ஸ்கொயர் ப்ளஸ் 9 ஸ்கொயர். இப்போது இதை சால்வ் பண்ணி வர்ற வேல்யூவும் இதோட வேல்யூ ஈக்குவலாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது செங்கோண முக்கோணத்தை அமைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். 12 ஸ்கொயர் பண்ணால் 144 ஈக்குவல் டு 6 ஸ்கொயர் பண்ணால் 36 ப்ளஸ் 9 ஸ்கொயர் பண்ணால் 81. இதை ஆட் பண்ணுங்கள். இப்போ இங்கே 144, நீங்கள் யூனிட் டிஜிட்டை ஆட் பண்ணும்போதே 6 ப்ளஸ் 1 7 தான் கிடைக்குது. அப்போ ஈக்குவலாக வராதுல, யூனிட் டிஜிட்டே தெரிஞ்சு போயிடும். இங்கே என்ன வரும்? 117ன்னு வரும். 144 117 not equal. அப்போது ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வராது. புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணுறோம். இப்போ அதே போல் செகண்ட் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக இந்த கொஸ்டினுக்கு நாளையுமே செக் பண்ணால் மட்டும்தான் என்ன ஆன்சர் அப்படிங்கிறத ஃபைனலாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ இதுலேயும் வந்து ஆப்ஷன் பியில் எது பெருசு? 10 தானே. ஸோ அப்போ 10 நான் ஸ்கொயர் பண்ணிடுறேன். ஈக்குவல் டு மித்த ரெண்டு 5 ஸ்கொயர் ப்ளஸ் 8 ஸ்கொயர். 10 ஸ்கொயர் பண்ணால் 100ன்னு தெரியும். இப்போ இதை ரெண்டையும் சால்வ் பண்ணால் 100 வந்தால் மட்டும்தான் இது சரியானது. இப்போது என்ன வரும்? 25 வரும். இங்கே 64ன்னு வரும். யூனிட் டிஜிட்டை ஆட் பண்ணும்போதே 9 வருது. நம்மளுக்கு 100 வரணும்ல, அப்போ இதுவும் வராது, ஆப்ஷன் பியும் வராது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ அதே போல் ஆப்ஷன் சி நம்ம செக் பண்ணுறோம். இதில் எது பெரிய நம்பருங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். இதுதான் பெரிய நம்பர். சார் எப்படிங்க சார் சொல்கிறீங்க ரூட்டில் வந்திருக்கு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, 5ஓட √2 அப்படின்னா 5ஓட √2ஓட வேல்யூ நீங்கள் மல்டிப்ளை பண்ணுங்கள். 1.414ன்னு இருக்கா? அப்போது இது 5 புள்ளி சம்திங் வரும். ஓகே, அப்போ மற்ற ரெண்டு 5 5 மட்டும்தானே இருக்குது. அப்போ இது 5 புள்ளி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இதுதான் பெரிய வேல்யூன்னு எடுத்துக்கலாம். அப்போ 5√2 தான் இந்த நம்ம சிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஈக்குவல் டு ஸ்கொயர் பண்ணுற மறந்துடக்கூடாது.
மற்ற ரெண்டு பக்கம். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஈக்குவலாக வந்துச்சு அப்படின்னா அது நம்ம செங்கோண முக்கோணத்தை அமைக்கும்னு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே என்ன வரும்? ஸ்கொயர் வேல்யூ இதுக்கும் ஸ்கொயராக மாறும். அப்போ 5 ஸ்கொயர்னு மாறும். அடுத்து ரூட் 2க்கும் ஸ்கொயராக மாறும், மறந்துடக்கூடாது. ஓகேவா? இங்கே 5ஓட வேல்யூ 25 ப்ளஸ் 25. இப்போ 5 ஸ்கொயர் பண்ணீங்க அப்படின்னா 25. இங்கே ரூட் 2வை ஸ்கொயர் பண்ணால் அந்த ரூட்டு ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். அப்போ என்ன வரும்? 2ங்கிறது மட்டும்தான் வரும். இப்போ 25 ப்ளஸ் 25 50, 25 இன்ட்டு 2 50. அப்போ ரெண்டுமே ஈக்குவலாக வருதா? ஸோ ஈக்குவலாக வந்துச்சு அப்படின்னா ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். சார் நீங்கள் ஆப்ஷன் டி செக் பண்ணலை, தேவையில்லை. ஓகே, ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் மட்டும்தான் கரெக்டாக வரும். நீங்கள் செக் பண்ணாலும் அது ஈக்குவலாக வராது. ஓகேவா? ரைட். ஸோ இப்படி தான் வந்து இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ கவனமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒவ்வொன்றுமே எதிர்பாராத நேரங்களில் கொஞ்சம் ட்விஸ்டடாக கேட்டுருவாங்க, கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் சிம்பிளிஃபிகேஷன் பார்ட்டு தான். ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் இருக்குது, கவனிங்க. இதில் என்ன ஷார்ட்கட் அப்படின்னா, இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னாவே ரூட்டில் ஃபஸ்ட் நம்பர் என்ன இருக்குன்னு பாருங்கள், 609. ஓகே, அதுக்கு அடுத்து என்ன சிம்பிள் இருக்குன்னு பாருங்கள், ப்ளஸ். அப்போது நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா 609க்கு அடுத்து ஏதோ ஒரு நம்பரை நம்ம ஆட் பண்ணணும், அது ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பராக வந்துடும். ஓகேவா? பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பராக வந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் ரூட்லேருந்து வெளியில் எடுக்கும்போது முழு நம்பராக இருந்திருக்கும். ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா எல்லாமே முழு நம்பர் தான். அப்போது 609க்கு அடுத்து வரக்கூடிய பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன? 625. 625 எதோட ஸ்கொயர் வேல்யூ? 25ஓட ஸ்கொயர் வேல்யூ 25 அதற்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளாக இதெல்லாம் வந்து நான் நம்மளோட சேனல்லே ரூட் கான்செப்ட்டுக்கு நான் இது ட்ரிக்கு நிறையா சொல்லியிருக்கேன். ஸோ தெரியாதவங்க இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் A to Z எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ எடுத்து கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையாக நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றிங்கிறது உங்கள் கையில் இருக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சொல்லியிருக்க ஷார்ட்கட்லாம் ப்ராப்பராக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு வீட்டின் விலை 15 லட்சம் ரூபாயிலிருந்து 12 லட்சம் ரூபாயை குறைந்தது எனில் குறைந்த சதவீதம் என்ன? வேறு ஒன்றும் இல்லை. இப்போது நீங்கள் எத்தனை குறைஞ்சிருக்கு? 15லேருந்து 12னா 3 குறைஞ்சி போச்சு. ஓகே, குறைஞ்ச அளவு நீங்கள் நோட் பண்ணிடுங்க. எல்லாமே லட்சம்தான். ஓகே, லட்சம்தான். இதில் எதில் இருந்தது? 15ல் இருந்தது. பர்சன்டேஜ் கேட்டாலும் இன்ட்டு 100. நீங்கள் என்ன தான் 0 15 லட்சத்துக்கு எத்தனை ஜீரோ வருமோ அத்தனை ஜீரோ போட்டாலும் எல்லாம் கேன்சல் ஆகி போயிடும். அப்போ 15 பை 3, 3 பை 15 மட்டும் தான் நிற்கும். ஒரு 3 3, ஐ மூணா 15, ஓரஞ்சு 5, இங்கே 20 5 100. அப்போ 20% தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 3 of t minus 3 equal to 5 of 2t plus 1. இதில் 3லாம் உள்ள ப்ராக்கெட்டுக்குள்ளே மல்டிபிள் பண்ணிடுங்க. ஸோ மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா 3t minus 9 வரும். ஓகே, ஸோ கரெக்டாக சிம்ப்ளை பண்ணணும். அதே போல் 5ஓட உள்ள மல்டிபிள் பண்ணிடணும். அப்போது 5 into 2 10, 10t plus 5 அப்படின்னு வரும். ஓகே, ஸோ 5ஆல் இதையும் மல்டிபிள் பண்ணிடணும். இப்போ டீலாம் இந்த 3tயை ஈக்குவல் அந்த சைடு கொண்டு போயிருங்க. 10t minus 3tன்னு வந்துடும். ஓகே, 3tன்னு வந்துடும். இப்போது இங்கே -9 அப்படியே தான் இருக்குது. இந்த +5 ஈக்குவல் இந்த சைடு வந்துடும். அப்போது -5ன்னு மாறிடும். இப்போ இந்த வேலையை ஆட் பண்ணுங்கள். -14, 10 டீயில் 3 டி போனுச்சுன்னா பேலன்ஸ் 7t மட்டும்தான். இப்போ டி வேல்யூ சிம்ப்ளை பண்ணால் ஓரேழு 7, ஈரேழா 14, -2 தான் டீயோட வேல்யூ. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சா? ஸோ ரொம்ப சிம்பிளானது தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. 1.75 into 1.75 plus 2 into 1.75 into 0.75 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் 1.75 இது ரெண்டு டைம் ரிப்பீட்டாக வந்திருக்கா? அப்போது நம்ம இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறத ஏ ஸ்கொயர் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? ஏ ஸ்கொயர்ன்ட்டு ப்ளஸ் 2 அப்படியே வச்சுருங்க. இந்த இடத்துல நம்ம ஏன்னு வச்ச நம்பர் வந்திருக்கு, இதில் புதுசாக நம்ம பின்னு வைக்கக்கூடிய நம்பர் வந்திருக்கு. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல பி இருக்கா? அப்போ ஏபி. ஓகேவா? ஸோ 2 டைம்ஸ் ஆஃப் இது ஏ ஸ்கொயர்னு போட்டேன், இது 2 டைம்ஸ் ஆஃப் ஏபி நான் நோட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இந்த பிங்கிற நம்பர் ரெண்டு டைம் வந்திருக்கா? அப்போ பி ஸ்கொயர்டு. அப்போ இது இந்த ஒரு ஃபார்முலாவில் தான் இருக்குது, அல்ஜிப்ரிக் ஃபார்முலாவில் தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் டைரெக்டாக நம்பராக சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது ஒரு அல்ஜிப்ரா ஃபார்முலா எந்த மெத்தடில் இருக்குங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். டிவைடில் என்ன இருக்குது? சாரி, 1.75 ரெண்டு டைம் வந்திருக்கு. அப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் 0.75 ரெண்டு டைம் வந்திருக்கு. அப்போ பி ஸ்கொயர்னு வச்சுருக்கோம். ஓகேவா? இதுதான் இதற்கான அல்ஜிப்ரா ஃபார்முலா மெத்தடில் இருக்கிறது. ஓகேவா? இப்போ மேலே இருக்கிறத கவனிங்க. இது எதுக்குரிய விரிவாக்கம்னு பார்த்தீங்கன்னா A plus B whole square. A plus B whole square formula தான் இந்த A square plus 2ab plus B square. ஒரு விஷயம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த மேஜர், சயின்ஸ் மேஜராக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் மேஜராக இருக்கட்டும், யாராக வேணால் இருக்கட்டும், நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம், அது முக்கியமாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் ஃபார்முலாவை அவாய்ட் பண்ணுவீங்க. என்னடா ஃபார்முலா இது, இது இல்லாமல் நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாதா, இதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வேறு வழி இல்லை, நம்ம பாஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபார்முலாவையும் நம்ம படித்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. அதுதான் கரெக்டான விஷயம்.
நமக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு பிடிக்கல, எனக்கு ஃபார்முலா வராது அப்படிங்கிறதெல்லாம் டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையில்லை. எனக்கு தேவை இந்த மாதிரி ஆப்டிடியூட் கொஸ்டினை உனக்கு சால்வ் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்கா, அதுக்கு தேவையானதை நீ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கியா, இதுதான் விஷயம். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஃபார்முலாஸ்லாம் இப்போயே ஒரு நாளைக்கு ஒரு ஃபார்முலா படிச்சுட்டு ஒரு 4-5 டைம் ரிவைஸ் பண்ணுங்கள், மைண்டில் நின்றும். ஓகே, அதை பண்ணுங்கள். ஓகே, நம்ம ஒரே நாளில் எல்லாமே படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு ஃபார்முலா 2 ஃபார்முலா எடுத்து நம்ம ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸாக ஒரு 4 டைம் டீ குடிக்கிற டைம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அழகாக என்ன ஃபார்முலா இருந்தாலும் எத்தனை ஃபார்முலா இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் ப்ரிப்பேர் ஆயிடுவீங்க. ஓகேவா? இதை நான் நிறையா நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டு நிறையா பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கேன். பட் எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஓகே, இப்போ இது மேலே இருக்க a square plus 2ab plus b square வந்து a plus b whole ஸ்கொயரோட ஃபார்முலா தெரியும். இப்போ கீழே இருக்கிறத நம்ம விரிவாக எழுதலாம். ஏன்னா a square minus b square தானே. அப்போ a plus b into a minus b. ஓகேவா? இப்போ இதில் எப்படி நம்ம சிம்ப்ளை பண்ணலாம்? மேலே இருக்கிறது ஸ்கொயர், அதாவது இந்த ஏ ப்ளஸ் பி கேன்சல் ஆயிரும். இதில் 2 டைம் இருக்குது, அதில் ஒரு டைம் கேன்சல் ஆகிட்டு மீதி ஒரு டைம் மட்டும்தான் இருக்கும். அப்போ ஃபைனல் ஆன்சர் என்ன? A plus b divided by a minus b. இப்போ இதை மட்டும் ஏ நம்ம எதை வச்சோம்? 1.75 தான் ஏன்னு வச்சோம். பின்னு எதை வச்சோம்? 0.75ங்கிறதா வச்சோம். அதை இங்கே அப்ளை பண்ணுங்கள். அப்போது இதை ரெண்டையும் ஆட் பண்ணணும். இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு 2.5 கிடைக்குமா? ஓகேவா? 1, அதாவது 0.75 0.75 ஆட் பண்ணிங்கன்னா 1.5. அப்போது ஆல்ரெடி 1 இருக்குன்னா அப்போ 2.5 கிடைக்கும். இப்போ இங்கே ஏலேருந்து பிஏ மைனஸ் பண்ணுறீங்க. 1.75லேருந்து 0.75 மைனஸ் பண்ணால் 1 தான் இங்கே வரும். அப்போ இதுலேருந்து ஆன்சர் என்ன? டிவையில் 1 இருந்தாலும் நம்ம கன்சிடர் பண்ண அவசியம் இல்லை, 2.5 தான். ஸோ 2.5 தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ என்ன ஃபார்மெட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் ஏ எதை வைக்கிறோம், பி எதை வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு 11வது கொஸ்டின் பாருங்கள். இதுக்கு ஒரு சூப்பரான ஷார்ட்கட் இருக்குது. நீங்கள் நார்மல் மெத்தடில் சால்வ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போது இங்கே கொஸ்டின் என்னென்னு கவனிங்க. 16 cube plus 7 cube minus 23 cube அப்படின்னு வருது. ஓகேவா? இப்போ இதை நம்ம நார்மல் மெத்தடில் சால்வ் பண்ணோம் அப்படின்னா சால்வ் பண்ணலாம், ஆன்சர் கிடைக்கும் தான். 16 க்யூப் பண்ணி வர வேல்யூ நம்ம நோட் பண்ணணும். அதே போல் 7 க்யூப் பண்ணி வர வேல்யூ நம்ம நோட் பண்ணணும். அதே போல் 23 க்யூப் பண்ணி வர வேல்யூவை நம்ம நோட் பண்ணணும். நோட் பண்ணி இப்போ இது ரெண்டும் இப்போ ப்ளஸில் இருக்குது, இது ஒன்று மட்டும் மைனஸில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம சால்வ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? இது மாதிரி நம்ம சிம்பிளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். பட் என்ன டைம் சேவ் பண்ணுறதுக்கு என்ன மெத்தட் சார் ஃபாலோ பண்ணணும்னா, இந்த மாதிரி க்யூப் கான்செப்டில் இந்த மாதிரி 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, மொதல் நம்பர் ஏன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது நம்பர் பின்னு வச்சுக்கோங்க, மூணாவது நம்பர், அதாவது மூணாவது நம்பர் எப்படி வந்துச்சுங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த ஏவையும் பியையும் ஆட் பண்ணால் இந்த மூணாவது நம்பர் கிடைக்குதா? அதாவது A value 16 plus B value 7, இதை நீங்கள் ஆட் பண்ணால் 23 கிடைக்குது. இந்த 23 தான் அந்த அங்கே கிடச்சிருக்க வேல்யூ. புரிஞ்சா? இந்த கண்டிஷன் இருக்காங்கிறத மட்டும் நீங்கள் செக் பண்ணுங்கள். இது மைனஸில் இருக்குங்கிறனால கண்டிப்பாக பெரிய நம்பர் மைனஸில் தான் இருக்குது. ஓகே, ரெண்டையும் ஆட் பண்ணி வர்றது நம்பர் தானே, அப்போது கண்டிப்பாக ஆன்சரும் மைனஸில் தான் வரும், ஆன்சரும் மைனஸில் தான் வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த 3 நம்பரை பெருக்க போகிறீங்க, அதை 3ஆல் மல்டிபிள் பண்ண போகிறீங்க. அப்போது எப்படி ஃபார்முலான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா -3 ab into a plus b, இதுதான் ஃபார்முலா. இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்துச்சுன்னா -3 into ab into a plus b அப்படிங்கிறதான். ஏன்னா ஏவோட வேல்யூ நம்ம 16ன்னு வச்சுருக்கோம். ஓகே, அப்போ -3 அப்படியே மல்டிபிள் பண்ணிட்டேன். ஏ வேல்யூ 16ன்னு வச்சுருக்கு, பி வேல்யூவை 7ன்னு வச்சுருக்கு. அடுத்தது ஏ ப்ளஸ் பி அப்படிங்கிறம்போது ரெண்டுமே ஆட் பண்ணி என்ன கிடச்சிருச்சு, 23ன்னு கிடச்சிருச்சு. ஸோ அந்த 23 தான் நான் மல்டிபிள் பண்ணியிருக்கேன். இதுதான் இங்கே நம்ம பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணால் தான் நம்மளால் டைம் சேவ் பண்ண முடியும். இப்போது ஃபாஸ்ட்டாக மல்டிபிள் பண்ணலாமா? முவேலா 21, அப்போ 23 21 மல்டிபிள் பண்ணுங்கள். 1 3 3 1 2 2 2 3 6 2 4 3 8 4. இந்த வேல்யூ நம்ம 16ஆல் மல்டிபிள் பண்ணாவே போதும். 16ஆல் மல்டிபிள் பண்ணுங்கள். அது மாதிரி 12 8 பேலன்ஸ் 1, இங்கே 6 8 48 1 49க்கு பேலன்ஸ் 4, 6 4 24 28ன்னு வரும். இங்கே 1 3 3 1 8 8 1 4 4 ஆட் பண்ணுங்கள். 8 12க்கு 2 பேலன்ஸ் 1, 16 1 17க்கு 7 பேலன்ஸ் 1, இங்கே 7 வரும். ஆன்சர் எப்பயுமே என்ன தான் வரும், மைனஸ்லாம் வரும்னு சொல்லியிருக்கேன். அப்போ மைனஸ் 7728, ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரிக்கு நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் டைம் சேவ் ஆகும். இல்லை அப்படின்னா 16 க்யூப் பண்ணணும். உங்களுக்கு 16 க்யூப் வேல்யூ உங்களுக்கு டேரெக்டாக தெரிஞ்சிருந்தால் தான் அப்ளை பண்ணி கூட நீங்கள் மைனஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 12வது கொஸ்டின் பாருங்கள். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் தான். இப்போ இந்த மாதிரி 1 1ன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இது ஒரு ரீசனிங்கில் நம்பர் சீரீஸ் தான். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு நம்பர் விட்டு இன்னொரு நம்பர் 1 2, அடுத்து 2க்கு அப்புறம் 3 வருது, 3க்கு அப்புறம் 4 வருது. ஓகேவா? இப்போது நம்ம 1 விட்டு 1 தான். அப்போது இங்கே 4க்கு அப்புறம் 1 விட்ட நம்பர் தான் 5ன்னு கிடைக்கும். பட் அவங்க என்னென்னா 4க்கு அடுத்த நம்பர் தான் கேட்டிருக்காங்க. அப்போது அடுத்த சீரீஸ் நீங்கள் கவனிங்க.
இப்போ இங்கே 1ன்னு இருக்குது, 1க்கு அப்புறம் 8ன்னு இருக்குது, 8க்கு அப்புறம் 27. இந்த 8 27லாம் பார்த்தா எப்படி தோணுது? 1 கியூபு 1, 2 கியூபோட வேல்யூ தான் 8, 3 கியூபோட வேல்யூ தான் 27. அப்போ அடுத்தது என்ன வரும்? 4 கியூபோட வேல்யூ தான் இந்த 4க்கு அடுத்து வரணும். 4 கியூப் என்ன? 64. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ ஈஸியான ட்ரிக்கு தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 148வது கொஸ்டின், 13வது கொஸ்டின். அப்போது பார்ட் 1ல் இது லாஸ்ட் கொஸ்டின். ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்கள் x minus 30 degree comma x minus 45 degree comma x plus 15 degree. இதோட x மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த முக்கோணத்தோட மூன்று கோணங்கள் என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் மூன்று கோணங்களோட கூடுதல் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா 180 டிகிரிக்கு ஈக்குவலாக இருக்கும். மூன்று கோணம் எப்படி வேணால் கோணம் இருக்கலாம், அதோட கூடுதல் பார்த்தீங்க அப்படின்னா 180 டிகிரின்னு இருக்கணும். இது ஸ்டாண்டர்டான வேல்யூ. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். X minus 30 degree plus x minus 45 degree plus x 15 plus 15 தான். ஓகேவா? X 15 degree. இப்போது x வந்து 3x இருக்கும். ஓகேவா? அடுத்து மைனஸ் 30 டிகிரி மைனஸ் 45 டிகிரி. ஆக்சுவலாக வந்து நான் மைனஸ் 45ல் 15 டிகிரி போயிடுச்சு அப்படின்னாவே பேலன்ஸ் அங்கே ஒரு மைனஸ் 30ஆக இருக்கும். அப்போ ஆல்ரெடி மைனஸ் 30ங்கிற போது மைனஸ் 60 டிகிரி ஈக்குவல் டு 180. இதிலிருந்து 3 எக்ஸோட வேல்யூ என்ன வரும்னு பாருங்கள். இந்த மைனஸ் 60 ஈக்குவல் அந்த சைடு போகும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ ப்ளஸ் 60 டிகிரிங்கிறம்போது ஆட் பண்ணுங்கள், 4 240 டிகிரி. ஓகேவா? இதிலிருந்து ஓர் 3 3, இங்கே 8 3 24. அப்போ 80 டிகிரி தான் எக்ஸோட வேல்யூ. 80 டிகிரி தான் எக்ஸோட வேல்யூ. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ மூன்று கோணங்களோட கூடுதல் 180 டிகிரி அப்படின்னு வச்சு அங்கே என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம ஆட் பண்ணி 180க்கு ஈக்குவேட் பண்ணிடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இது ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம இதெல்லாமே முடிச்சாச்சு. அடுத்து செகண்ட் பார்ட்டில் ரிமைனிங் எல்லாமே பார்த்துடலாம்.